யாருக்கு வேண்டும் உங்கள் பணம்? பிசிசிஐ-க்கு தக்க பாடம் புகட்டிய ரோகித் சர்மா. பார்படாஸில் நடைபெற்ற தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான T 20 உலகக்கோப்பை தொடரின் இறுதிப் போட்டியில் இந்திய அணியானது ஏழு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. இந்த வெற்றியின் மூலமாக இரண்டாவது முறையாக இந்திய அணியானது T 20 உலகக்கோப்பை டிராபியை கைப்பற்றியது. மேலும் இதில் இந்திய அணி சாம்பியனான நிலையில் கேப்டன் ரோகித் சர்மா எல்லையில்லா மகிழ்ச்சியடைந்தார். மேலும் இறுதிப் போட்டி நடைபெற்ற கென்சிங்டன் ஓவல் மைதானத்தின் புல் மற்றும் மண்ணை எடுத்து சாப்பிட்டார். அது மட்டுமின்றி மைதானத்தில் இந்திய நாட்டின் மூவர்ண கொடியை ஊன்றினார். இதைத் தொடர்ந்து டெல்லி வந்த இந்திய வீரர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதோடு மும்பை சென்ற இந்திய அணியினர் வான்கடே ஸ்டேடியம் வரையில் திறந்தவெளி பேருந்தில் ஊர்வலம் சென்றனர். கடைசியாக வான்கடே மைதானத்தில் இந்திய அணிக்கு நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. T 20 உலகக்கோப்பையை வென்ற அணிக்கு இந்திய Cricket கட்டுப்பாட்டு வாரியம் அறிவித்த நூற்றி இருபத்தி ஐந்து கோடி ரூபாயில் ஒரு ஆட்டத்தில் கூட விளையாடாத மூன்று பேர் உட்பட பதினைந்து வீரர்கள் மற்றும் தலைமை பயிற்சியாளர் ராகுல் டிராவிட் ஆகியோருக்கு தலா ஐந்து கோடி ரூபாய் வழங்கப்படும். மற்ற முக்கிய பயிற்சியாளர் குழுவிற்கு தலா இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் வழங்கப்படும். இதில் பேட்டிங் பயிற்சியாளர் விக்ரம் ரத்தோர், ஃபீல்டிங் பயிற்சியாளர் டி திலீப், பந்துவீச்சு பயிற்சியாளர் பராஸ் மாம்ப்ரே ஆகியோர் அடங்குவர். மற்றும் மூத்த தேர்வு குழுவின் தலைவர் அஜித் அகர்கர் உட்பட ஐந்து உறுப்பினர்களுக்கு தலா ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும் என தெரியவந்துள்ளது. இது தவிர பிற முக்கிய ஊழியர்களுக்கும் வெகுமதி வழங்கப்படும். மூன்று பிசியோதெரபிஸ்டுகள், மூன்று த்ரோ டவுன் நிபுணர்கள், இரண்டு மசாஜ் நிபுணர்கள் மற்றும் வலிமை மற்றும் கண்டிஷனிங் பயிற்சியாளர் ஆகியோருக்கு தலா இரண்டு கோடி ரூபாய் வழங்கப்படும். நான்கு ரிசர்வ் வீரர்களான பேட்ஸ்மேன்கள் ரிங்கு சிங் மற்றும் சுப்மன் கில், வேகப்பந்து வீச்சாளர்கள் ஆவேஷ் கான் மற்றும் கலீல் அகமது ஆகியோருக்கு ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும். தொடக்க ஆட்டக்காரர் யசஸ்வி ஜெய்ஸ்வால், விக்கெட் கீப்பர் சஞ்சு சாம்சன் மற்றும் லெக் ஸ்பின்னர் யுஸ்வேந்திர சாஹல் ஆகியோர் அணியில் இருந்தனர். ஆனால் விளையாடவில்லை. அவர்களுக்கு தலா ஐந்து கோடி ரூபாய் வழங்கப்படும். உலகக்கோப்பைக்கு சென்ற இந்திய அணியில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு பேர் இருந்தனர். அணியின் வீடியோ ஆய்வாளர், ஊடக அதிகாரிகள் உட்பட அணியுடன் பயணித்த பிசிசிஐ ஊழியர்கள் மற்றும் அணியின் தளவாட மேலாளர் ஆகியோருக்கும் வெகுமதி வழங்கப்படும் என்றும் அறியப்படுகிறது. இந்த நிலையில்தான் பிசிசிஐ வழங்கிய முழு பரிசுத் தொகையை ஏற்க மறுத்து சக பயிற்சியாளர்களுக்கு கொடுக்கப்பட்ட பரிசை போலவே தனக்கும் பரிசு தொகை இருக்க வேண்டும் என கூறி ஐந்து கோடி ரூபாய்க்கு பதிலாக அதில் பாதியை இரண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாயை மட்டும் ராகுல் டிராவிட் பெற்றுக்கொண்டார். ராகுல் டிராவிட் போலவே தற்போது கேப்டன் ரோஹித் சர்மாவும் தனக்கு வழங்கப்பட்ட பரிசு தொகையை விட்டுக் கொடுக்க முன்வந்துள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்திய அணியின் பயிற்சிக்கு உதவியாக இருக்கும் analyst, throw down specialist, physiotherapist உள்ளிட்டோருக்கும் பரிசு தொகை குறைக்கக்கூடாது என்று இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா கேட்டுக்கொண்டது தெரியவந்துள்ளது. இதற்காக தனது பரிசு தொகையை விட்டுக் கொடுக்கவும் தயார் என்றும் ரோஹித் சர்மா கூறியிருக்கிறார். ராகுல் டிராவிட்டை தொடர்ந்து ரோஹித்தும் தனது பரிசு தொகையை விட்டுத்தர முன்வந்திருக்கும் செயல் தற்போது Cricket ரசிகர்களிடம் பாராட்டை பெற்று வருகிறது.
உங்கள் தின சேவல்.